என்னது, டீ குடிச்சா Sound வருமா? இங்கே ஒருத்தர் பூனை மாதிரி சவுண்ட் விட்டுட்டே டீ குடிக்காரு. உடனே கடைக்காரர் அது ஸ்பெஷல் டீ, அதை குடிச்சா விலங்கு சவுண்ட் வரும்னு சொல்றாரு.
Sound வரல.
ஸ்பெஷல் டீ 1500 ரூபா. இது ஒவ்வொரு விலங்கு சவுண்டுக்கும் 50 ரூபா டிஸ்கவுண்ட்.
இங்கே ஒரு காலேஜில் அழகழகா கோலம் போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு லவ்வருக்கு ஃபோன் போட்டு பேசுறாரு.
போட்டோவெல்லாம் அங்கே கோலப்பட்டில் வாங்கி வச்சுக்கிறாங்க. இதோ இரு, உன்னை ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன் இரு.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
இங்கே ஒருத்தர் சாப்பாடை சாப்பிட்டு மாட்டு மூத்திரமானங்க இருக்குன்னு சொல்றாரு.
இதை கொஞ்சம் குடிச்சு பாரு.
இவ்வளவு கேவலமா இருக்கு.
இப்ப தெரியுதா உண்மையான மாட்டு மூத்திரம் எவ்வளவு கேவலமா இருக்கும்னு?
இங்கே ஒரு அக்கா ஹஸ்பண்ட் கிட்ட ஜூஸ் குடிக்கிறத பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வருது, எக்ஸ்ட்ராவா மானே தேனே பொன்மானேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஜாலியாக தான் இருக்கும். நான் நீ உங்கள் வீட்டுக்கு போயிடுவேன், நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். ஆனால் இப்போது
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஒரு ட்விஸ்ட் ஒரு ட்ரோல் வீடியோ முடிஞ்சு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.